வணக்கம், நான் எம் நூருல் அமீர், தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தொகுதி பொட்டல்பூர்லேருந்து பேசுகிறேன். இந்த தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பாவம், அந்த பாருங்க பெண்மணி, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மாதா பெரு பிதா குரு தெய்வம்னு சொல்கிறாங்க. அஞ்சு இவங்களை ஆறாவது லிஸ்ட்டில் சேர்க்கணும். ஏன்னா நம்ம ஆடு மாடு கோழி மனித கழிவு அத்தனையும் அருமையும் இந்த பெண்மணி தான். இவங்களை யாராவது நம்ம மதிக்கமா? யாராவது இந்த நம்ம மதிக்கமா? ஒருத்தரும் மதிக்கிறது கிடையாது. இவங்களுக்கு இப்போதான் பேரே தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து காலனிங்கிற அருந்ததியர் காலனிங்கிற பேரை மாற்றிருக்காரு. அதுக்காக முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். இவங்களுக்கெல்லாம் மாதம் எவ்வளோமா சம்பளம்? 5000 ரூபா கொடுக்காங்க. 5000 ரூபா வச்சு இந்த காலத்தில் குடும்பம் நடத்த முடியுமா? தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட கேட்குறேன், இவங்களுக்கு 5000 இல்லை, ஒரு 10,000 ஒரு 15,000 சம்பளம் கொடுங்க. இவங்க தான் வந்து மனித கழிவுல இருந்து அத்தனையும். இவங்க இல்லைன்னா தமிழ்நாடு நாரி போயிடும். நான் இவங்களுக்காண்டி பேசல, தமிழ்நாடுல உள்ள அத்தனை தூய்மை பணியாளர்களுக்கும் பேசுறேன். தயவு செய்து இந்த மக்களுக்கு சம்பளத்தை கூட்டி கொடுங்க.
தூய்மை காவலர், தூய்மை காவலர், பணியாளர் இல்லை, காவலர்.
தூய்மை காவலர் இவங்க. இவங்களுக்கு கை கொடுமா, தேங்க்ஸுமா. உங்களுக்கு நான் மனோ எம்எல்ஏ சார்பா உங்களுக்கு வாழ்த்து சொல்றேம்மா. உங்களுக்கு வாமா, இப்படி வாமா, உங்களுக்கு நான் வாழ்த்து சொல்றேன். இது முதலமைச்சர் கவனத்துக்கு நான் கொண்டு போறேன். இவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தூய்மை பணியாளருக்கும் சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கணும். 5000 ரூபாய் என்னங்க சம்பளம் அது? 5000 ரூபாயை வச்சு அவங்க என்ன செய்வாங்க? பாவம் பாருங்க, ஆட்டு கழிவு, மாட்டு கழிவு, மனித கழிவுலாம் இதுல இருக்கு. எவன் சமைப்பாங்க? இவங்கெல்லாம் என் சகோதரிகள். நான் இவங்க வீட்டில் போய் சாப்பிடுவேன். எவனாவது போய் சாப்பிடுவீங்களா? நான் இவங்க கூட ஒன்னா உட்காந்து சாப்பிடுவேன். யாராவது தமிழ்நாட்டில் சாப்பிடுவீங்களா? நான் என் சகோதரிகள் வீட்டில் போய் கல்யாண வீட்டுக்கு போவேன். எந்த நல்ல காரியத்துக்கு என் சகோதரி வீட்டுக்கு நான் போவேன். யாராவது தமிழ்நாட்டில் இந்த தூய்மை காவலர் அவங்க வீட்டுக்கு போய் ஒரு காபி குடிச்சிருக்கா பார்ப்போம் தமிழ்நாட்டில். நான் போவேங்க. நான் சாதி மதம் பார்க்க மாட்டேன். எனக்கு இவங்க தான் முக்கியம், இவங்க தான் முக்கியம். மாதா பிதா குரு தெய்வம் அஞ்சுக்கு அப்புறம் ஆறாவது தூய்மை காவலர் அப்படிங்கிறத சொல்லணும். தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் பணிவன்போடு கேட்கிறேன், இவங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுங்க. எவ்வளவுமா வருது சம்பளம்? உண்மையா சொல்லுங்கம்மா.
அதான் ஐயா தான் வருது.
5000 ரூபாங்க என்னது? 5000 ரூபாய்க்கு இன்னைக்கு என்னத்தை வச்சுங்க சம்பாதிக்க முடியும்? தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, ஒவ்வொரு அதிகாரியும் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க. நான் அதெல்லாம் நான் குறை சொல்ல விரும்பல. அவங்கள விட மேலானவங்க இவங்க தான். அவங்கள விட மேலானவங்க இவங்க தான். இவங்களுக்கு தயவு செய்து ஒரு 15,000 சம்பளத்தை கொடுங்க.
தூய்மை காவலருக்கு 15,000 சம்பளத்தை கொடுங்க. நான் உங்களை பணிவன்போடு கேட்குறேம்மா. உங்களுக்கெல்லாம் நான் வந்து என்றும் உறுதுணையாக இருப்பேம்மா. உங்களுக்கு நான் என்னைக்கும் தூய்மை காவலர் அனைவரும் என் சகோதரிகள். இவங்களுக்கு வந்து உதவி செய்யுங்கள். நன்றி, வணக்கம். என்றென்றும் எம் நூருல் அமீர் என்றென்றும் தூய்மை காவலர்களுடன் உதவியாக என்றென்றும் இருப்பேன். நன்றி, வணக்கம்.